சீதாப்பூர்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்க ஹரிநாராயண் தன்னோட அப்பா அப்புறம் அவங்க அம்மாவோட இருந்தாரு. ஹரிநாராயண் ஒரு போஸ்ட்மேன். ஹரிநாராயணனுக்கு பழங்கால பொருட்களை சேகரிக்கிறது அப்புறம் அதை பாதுகாப்பா வைக்கிறதுல அவருக்கு ஆர்வம் ஜாஸ்தி.
வணக்கம் ராம்தாஸ், இன்னைக்கு எனக்கு பயன்படுற மாதிரி உன் காயலாங்கடைக்கு என்ன பொருள் கொண்டு வந்திருக்க?
அண்ணே, உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு சிட்டியில் எனக்கு பழைய டிவி தான் கிடச்சிது. அதை மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
ராம்தாஸ் ஹரிநாராயணனுக்கு அந்த காயலங்கடையில ஒரு டிவியை பார்த்தாரு. அந்த டிவி ரொம்ப பழங்காலத்து டிவி.
இந்த டிவியை எப்படியும் பயன்படுத்த முடியாது. ஆனால் நான் எப்படியாவது இதை ரெடி பண்ணி என்னோட வீட்டிலேயே வச்சுக்குவேன். என்னோட அம்மாவும் அப்பாவும் எப்பவும் வீட்டில் தானே இருக்காங்க. எப்போவாவது ஏதாவது ப்ரோக்ராம் போட்டான்னா அவங்க அதை பார்த்துட்டு இருப்பாங்கல்ல.
ஆமாம், நானும் உங்ககிட்ட இதை தான் சொல்ல வந்தேன். நீங்கள் இதை எடுத்துகிட்டு போங்க.
நான் இதை எடுத்துகிட்டு போகிறேன். புக்கில் கணக்கை எழுதி வச்சுக்க.
ஹரிநாராயணன் அந்த பழைய டிவியை வாங்கிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு எடுத்துட்டு வந்தாரு. ராத்திரி முழுக்க முழிச்சிருந்து அந்த டிவியை சரி பண்ணாரு. அந்த டிவியை கரண்ட்ல கனெக்ட் பண்ண உடனே அந்த டிவியில ஒரு ப்ரோக்ராம் வந்தது.
எங்க கூட சேர்ந்து பாருங்க, பயங்கரமான மாமியார் வீடு.
ஹரிநாராயணனோட அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் அங்க வந்தாங்க.
நீ இந்த டிவியை எடுத்துட்டு வந்து ரொம்ப நல்ல காரியம் பண்ணப்பா.
என்னங்க பேசாம இருங்க, முதல்ல படத்தை பார்க்க விடுங்க. கடைசியா நாம பார்த்தது ஷோலே படம், அதுக்கப்புறம் எதுவும் பார்க்கல. குடும்பம் மொத்தமா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. என் பேரு நக்மா, என்ன பழி வாங்கணும்னு நினைக்காதீங்க. சொல்லுங்க, இந்த வெண்டைக்காய் எவ்வளவு? அப்பதான் அந்த இடத்துக்கு ஒரு பைக்காரர் வந்தாரு. அப்புறம் நக்மா கழுத்துல இருந்த ஒரு தங்க செயினை திருடிக்கிட்டு போனான். இல்ல இல்ல, என்னோட செயினை கொடு, என்னோட செயினை கொடு, இல்ல. இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல சீரியலுங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு இல்லைங்களா? நீங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருங்க, நான் அதுக்குள்ள மார்க்கெட்டுக்கு போய் காய்கறிகள் வாங்கிட்டு வந்துடுறேன். விமலா தேவி மார்க்கெட்டுக்கு காய்கறி வாங்குறதுக்கு போனாங்க. அங்க ஒரு பைக்காரர் ரொம்ப வேகமா வந்தான். அப்புறம் விமலா தேவியோட கழுத்துல இருந்து தங்க செயினை பறிச்சுக்கிட்டு போயிட்டான். அந்த திருடனை பிடிங்க பிடிங்க பிடிங்க, அவன் என் கழுத்துல இருந்த செயினை பறிச்சுக்கிட்டு போறான், பிடிங்க பிடிங்க. அவனை யாராவது பிடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த பைக்காரன் வேகமா போயிட்டான். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் ஹரிநாராயண் சொன்னாரு,
ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, இப்போல்லாம் இப்படி தான் நடக்குது. நீங்கள் வருத்தப்படாதீங்க. நான் இன்னும் கஷ்டப்பட்டு உழைச்சி உங்களுக்கு இதை விட பெரிய தங்க நகையை வாங்கி கொடுக்குறேன், சரியா?
இப்படி சொல்லிட்டு ஹரிநாராயண் எல்லார் வீட்டுக்கும் லெட்டர் கொடுக்கறதுக்கு போயிட்டாரு. ஹரிநாராயணன் எல்லா வீட்லேயும் போஸ்டர் கொடுத்துட்டு தன்னோட வீட்டுக்கு வந்துட்டாரு. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுமே அவர் பார்த்தார், அவங்க குடும்பத்துல எல்லாரும் ரொம்ப நிம்மதியா டிவி பார்த்துட்டு இருந்தாங்க.
வாங்க எங்க கூட சேர்ந்து பாருங்க, மோசமான குடும்பம்.
ஹரிநாராயணனோட அப்பா டிவியில பார்த்தபோது ஒரு குள்ள மனிதன் ஒரு வயசானவரோட பாக்கெட்ல இருந்து பர்ச திருடிட்டான். அதே மாதிரி ஹரிநாராயணனோட அப்பாவுக்கும் நடந்தது.
என்னாச்சு? என்னோட பர்ஸ் எங்க? என்னோட பணமும் காணாமல் போச்சு. அதில் தானே என்னோட 6 மாதம் சம்பளமும் இருந்துச்சு. அட கடவுளே, எனக்கு அப்படி என்னதான் நடக்குது? காலையில தான் விமலாவோட தங்க நகை காணாமல் போச்சு. இப்போ என்னோட பர்ஸும் காணாமல் போச்சு.
ஹரிநாராயணனோட அப்பா இந்த விஷயம் தெரிஞ்சு ஹரிநாராயணன் கிட்ட சொன்னாரு.
நம்ம குடும்பத்துக்கு அப்படி என்னதான் நடக்குது? நம்ம டிவியில் பார்க்குற விஷயங்கள் எல்லாம் நமக்கு உண்மையாகவே நடக்குதே. காலையில் நம்ம டிவியில் பார்க்கும்போது காய்கறி கடை பக்கத்தில் தங்க செயின் காணாமல் போச்சு. அதே மாதிரி தான் நடக்குது. அதே மாதிரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பார்க்கும்போது ஒரு திருடன் வந்து பர்ஸை திருடிட்டு போயிட்டான். எனக்கும் அதே மாதிரி தான் நடந்தது.
ஆமா, இந்த டிவியே நமக்கு ஒரு அபசகுணமாயிடுச்சு. இந்த மாதிரி எல்லாம் நமக்கு இதுக்கு முன்னாடி நடந்ததே கிடையாது. ஆனா இப்ப நடக்குது.
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் போய் நிம்மதியாக தூங்குங்க. நம்ம காலையில இருந்து என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கலாம். எல்லாம் சரியாயிடும்.
காலையில எழுந்ததும் மொத்த குடும்பமும் மறுபடியும் டிவி பார்க்க ஆரம்பிச்சாங்க.
வாங்க, அப்புறம் எங்கள் கூட சேர்ந்து பாருங்க. மோசமான குடும்பம். என்ன வேணும் உங்கள் எல்லாருக்கும்? நான் எந்த பொருளையும் திருடவே இல்லை. நான் சாதாரணமான ஒரு தபால்காரன் தான். நீங்கள் யாருக்கெல்லாம் மணி ஆர்டர் அனுப்புனீங்களோ அது எல்லாமே அவங்க அவங்களுக்கு போய் சேர்ந்துடும். நீங்கள் கவலைப்படாதீங்க.
கடந்த ஒரு வாரமா நீ அதே தான் சொல்லிட்டு இருக்க. இன்னும் ஏன் எங்களோட மணி ஆர்டர் போய் சேரலை?
நான் உண்மையை தான் சொல்கிறேன். இதில் என்னோட தப்பு எதுவும் கிடையாது. என்னை போக விடுங்க. என்னை தயவு செஞ்சு நம்புங்க.
அப்பதான் ஹரிநாராயணனோட காதுல விழுந்தது. அதாவது அவங்க வீட்டு வாசல்ல நிறைய பேர் நின்னுக்கிட்டு கத்திக்கிட்டு இருந்தாங்க. ஹரிநாராயணன் தன்னோட வீட்டு வாசலுக்கு போனாரு. அங்க பார்த்தா கிராமத்து ஜனங்க எல்லாரும் சேர்ந்து சொல்றாங்க, ஹரிநாராயணன் ஒரு திருடன்னு.
நீங்கள் ஏன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? நான் அப்படி என்ன திருடிட்டேன்? நான் என்னோட வேலையை மனப்பூர்வமாக தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
பொய்யெல்லாம் சொல்லாதீங்க. நீங்கள் ஒரு மோசமான தபால்காரர். என்னோட தாத்தா 2 வாரத்துக்கு முன்னாடி அனாதாசிரம குழந்தைங்களுக்காக மணி ஆர்டர் அனுப்பியிருந்தார். ஆனால் இது வரைக்கும் அது எனக்கு வந்து சேரல.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் உங்கள் வீட்டுக்கு வந்து உங்கள் கையில் தானே மணி ஆர்டர் கொடுத்துட்டு வந்தேன்.
இல்லை, இவன் பொய் சொல்லிட்டு இருக்கான். நான் சொல்கிறத தயவு செஞ்சு நம்புங்க. ஹரிநாராயணன் பொய் சொல்லிட்டு இருக்கான்.
நான் உங்ககிட்ட வந்து உங்களோட மணி ஆர்டர் உங்ககிட்ட சேர்த்துட்டேன். ஆனால் நீங்கள் எதுக்காக இப்படி பேசுகிறீங்கன்னு எனக்கு புரியலை. ஆனால் இது பண விஷயங்கிறதுனால உங்களோட 5000 ரூபாவை என்னோட காசை நான் கொடுக்க ரெடியாக இருக்கேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் டைம் வேணும்.
சரி, ஆனால் நான் உனக்கு 2 வாரம் தான் டைம் கொடுப்பேன்.
இப்படி சொல்லிட்டு அந்த ஆளு அந்த கூட்டத்தை கூட்டிக்கிட்டு போயிட்டாரு.
எனக்கு எதுவுமே புரிய மாட்டேங்குதுப்பா. நம்ம குடும்பத்துக்கு அப்படி என்னதான் நடக்குது?
நான் தான் உன்கிட்ட சொல்றேன்லப்பா, இந்த டிவி நம்ம வீட்டுக்கு வந்ததுல இருந்து நம்ம குடும்பத்துல ஏதாவது ஒன்று ஏடாகுடமா நடந்துகிட்டே இருக்கு.
இங்கே பாருப்பா, நம்ம குடும்பத்துக்கு இப்போ என்ன சம்பவம் நடந்துட்டு இருக்கோ அது ஒன்றும் சாதாரண சம்பவம் கிடையாது. அந்த டிவி நம்மக்கிட்ட கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல தான் வருது. நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியவே இல்லையேப்பா. இந்த டிவியை நீ எங்கேருந்து வாங்கிட்டு வந்தியோ நீ அதை அங்கேயே கொண்டு போ. அப்புறம் இந்த டிவி யாருக்கு சொந்தமானதுன்னு தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணுப்பா. கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஆதாரம் நமக்கு கிடைக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
தேவையில்லாம நமக்கு எதுக்குங்க இந்த வீண் பிரச்சனை? இந்த டிவியை எங்கிருந்து கொண்டு வந்தியோ அதே இடத்துல தூக்கி போட்டு வந்துரு.
இல்லை விமலா, எனக்கு என்ன தோணுதுன்னா நீ இந்த விஷயத்தை ஒழுங்காக புரிஞ்சுக்கல. இந்த டிவி நமக்கு நம்மளோட எதிர்காலத்தை தான் காமிக்குது.
இதை நான் யோசிக்கவே இல்லைங்க. நீங்க ரொம்ப சரியா சொல்றீங்க. ஹரிநாராயணன் கண்டிப்பா இந்த டிவியை பத்தி தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்க. ஹரிநாராயணன் அந்த டிவியை எடுத்துக்கிட்டு நேரா ராம்தாஸோட கடைக்கு போனாரு.
என்ன விஷயம் ஹரிராம், டிவியை திரும்ப எடுத்துகிட்டு வந்துட்டீங்க? என்ன சரியாக ஓடலையா?
டிவி எல்லாம் நல்லா தான் ஓடுது. ஆனால் இது எப்போ ஓட ஆரம்பிச்சதோ எங்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் ஓட ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கு.
நீங்கள் என்ன தான் சொல்ல வரீங்க?
ஹரிநாராயணன் ராம்தாஸ் கிட்ட நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொன்னாரு.
விசித்திரமாக இருக்கே, நீங்கள் சொல்கிற விஷயங்களெல்லாம் நம்புறதா வேண்டாமான்னு எனக்கு குழப்பமாக இருக்குது.
நான் சொல்கிறத நம்புங்க ராம்தாஸ் அண்ணன். நான் சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் முழுக்க முழுக்க உண்மை. எனக்கு நீங்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லுங்கள், இந்த டிவியை நீங்கள் எங்கேருந்து வாங்குனீங்க?
என்னோட இந்த காயலாங்கடைக்கு நிறைய பேர் அவங்களோட பழைய பொருட்களை கொண்டு வந்து கொடுத்துட்டு போவாங்க. அது யாரோட பொருட்கள்னு நான் கொஞ்சம் எழுதி வச்சுருக்கேன். ஆனால் சிலது எழுதி வைக்க மாட்டேனே. இந்த டிவி நம்ம கிராமத்துக்கு சில மைல்கள் தூரத்தில் இருக்கிற குஜியாப்பூர் கிராமத்துலேருந்து வாங்கினேன். அட, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி குஜியாப்பூர் கிராமம் சீதாப்பூர் கிராமத்தோட தான் இருந்துச்சு. ஆனால் ஏதோ சில பிரச்சனைகள் காரணமாக அந்த குஜியாப்பூர் கிராமம் தனியாக பிரிஞ்சு போயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன். எனக்கு ஞாபகம் இருந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நான் இந்த டிவியை அந்த கிராமத்துலேருந்து தான் வாங்கினேன்னு நினைக்கிறேன். ஆனால் யார்கிட்ட வாங்கினேங்கிறது எனக்கு ஞாபகமே இல்லை. அதை நீங்களே குஜியாப்பூர் கிராமத்துக்கு போனால் தான் தெரிஞ்சுக்க முடியும்.
ஹரிநாராயணன் குஜியாபூர் கிராமத்துக்கு போனாரு. ஹரிநாராயணன் குஜியாபூர்ல அந்த டிவியை பத்தி அங்க இருக்கிற மக்கள் கிட்ட விசாரிக்க ஆரம்பிச்சாரு. ஒரு வயசான அம்மா அந்த டிவியை பார்த்துட்டு சொன்னாங்க, இந்த டிவி ஜமுனா பிரசாத் ஐயாவோடது.
அப்போ அவரோட வீட்டுக்கு போகிற வழி எனக்கு சொல்கிறீங்களா?
இந்த கிராமத்துல குளத்தங்கரை கிட்ட ஒரு வீடு இருக்கு இல்லையா, அவங்க அங்கதான் இருக்காங்க. ஹரிநாராயணன் அந்த டிவியை எடுத்துக்கிட்டு நேரா ஜமுனா பிரசாத் சாரோட வீட்டுக்கு போனாரு. ஜமுனா பிரசாத் அந்த டிவியை பார்த்துட்டு அதிர்ச்சியானாரு.
இந்த டிவியை என்னோட பையன் அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு முன்னாடி வாங்கினது. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோட வீட்டில் திருட்டு நடந்துடுச்சு. நான் இந்த டிவியை எந்தெந்த இடத்துலலாம் தேடினேன்னு தெரியுமா உங்களுக்கு? இந்த டிவியை நான் ஒரு பழைய காயிலாங்கடை கடையில் வாங்கினேன். ஆனால் நான் எப்போ இந்த டிவியை வாங்கினேனோ அப்போலேருந்து என்னோட குடும்பத்துக்கு நிறைய விசித்திரமான விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்சுது.
ஹரிநாராயணன் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஜமுனா பிரசாத் கிட்ட சொன்னாரு.
அப்படின்னா சரி, நீங்கள் சொல்கிறதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குங்கிறத நானும் பார்க்குறேன். டிவியை ஆன் பண்ணுங்க.
ஹரிநாராயணன் அந்த டிவியை போட்டாரு.
என்னை மன்னிச்சிருங்க தபால்காரண்ணே, தப்பு என்னோட தாத்தாது தான். அவர் அவசரத்தில் லெட்டரில் தப்பான அட்ரஸ் எழுதிட்டாரு. நான் தேவையில்லாமல் உங்கள் மேலே திருட்டு பழியை போட்டுட்டேன். நான் இந்த கிராமத்து மக்கள் முன்னாடியே உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
திடீர்னு அந்த டிவி ஆஃப் ஆயிடுச்சு. அப்புறம் ஹரிநாராயணனோட காதுல கிராமத்து ஜனங்களோட சத்தம் கேட்டுச்சு. கிராமத்து ஜனங்க ஜமுனா பிரசாதோட வீட்டுக்குள்ள வந்தாங்க.
என்ன மன்னிச்சிருங்க ஹரிநாராயணன், தப்பு என்னோட தாத்தாது தான். என்னோட தாத்தா தான் ஏதோ அவசரத்தில் லெட்டரில் அட்ரஸை மாற்றி எழுதிட்டாரு. என்னோட மணி ஆர்டர் எனக்கு இப்போ தான் கிடச்சிது. அதனால தான் நான் என் ஜனங்க எல்லாரையும் உடனே உங்கள் முன்னாடி கூட்டிகிட்டு வந்தேன். நான் இவங்க எல்லாரும் முன்னாடியும் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் உங்கள் மேலேயே சந்தேகப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க.
என்னால் இப்போவும் இந்த விஷயத்தை நம்ப முடியலையே. இவ்வளோ நேரம் நான் என்னோட கண்ணால் பார்த்த விஷயம் எல்லாம் உண்மைதானா? ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ நான் என்னோட கண்ணால் பார்த்த எல்லா விஷயமும் உண்மையாக தானே இருக்குது. ஆனால் எதுக்காக இந்த டிவி ஆஃப் ஆச்சு?
அவரு டிவி ஸ்விட்சை ஆன் பண்ண உடனே அந்த டிவி ஸ்கிரீன்குள்ளார அவரு தன்னோட பையனை பார்த்தாரு.
என்னை காப்பாத்துங்கப்பா. நான் எவ்வளோ நேரமாக உங்களுக்காக காத்துட்ருக்கேன். நீங்கள் வந்து இந்த டிவி சுவிட்சை ஆன் பண்ணணுன்னு தான் காத்துக்கிட்டு இருக்கேன். அட, இப்படி எப்படி நடக்க முடியும்? என்னோட பையன் அமெரிக்காலலாம் இருக்கான். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்கப்பா. நான் அமெரிக்காக்கெல்லாம் போகலை. நான் இப்போ இந்த நேரத்தில் செந்நிற சமுத்திரத்தில் மாட்டிக்கிட்டேன்ப்பா.
ஸ்கிரீன்குள்ள பார்க்க சிந்துரம் மாதிரி இருக்கிற சிவப்பு சமுத்திரத்துல ஜமுனா பிரசாதோட பையன் மாட்டிக்கிட்டு இருந்தாரு.
ஆனால் நீ அந்த சிகப்பு சமுத்திரத்துக்கிட்ட எப்படி மாட்டிக்கிட்ட? அப்புறம் இதெல்லாம் என்ன? இங்கே பாருங்கப்பா, நான் அமெரிக்காவுக்கு போக தான் கிளம்புனேன். அப்போ திடீர்னு என்னோட கவனம் கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய பழைய ஆலமரத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டு இருக்கிற சாதுவை கவனிச்சுது. அவர்கிட்ட ஒரு பெரிய வைர கலசம் இருந்துச்சுப்பா. அதை பார்த்த உடனே எனக்கு பேராசை வந்துடுச்சு. நான் அந்த கலசத்தை திருடுறதுக்காக முயற்சி பண்ணப்போ அப்போ திடீர்னு அவர் கண்ணை திறந்துட்டாரு. அவர் தான் எனக்கு சாபம் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் நான் இந்த சிகப்பு சமுத்திரத்தில் மாட்டிக்கிட்டேன். நான் அவர்கிட்ட எவ்வளவோ மன்னிப்பு கேட்டேன், நடுங்குனேன். அப்போ அவர் என்ன சொன்னாருன்னா, நான் இந்த சிகப்பு சமுத்திரத்திலே கைதாக இருக்கணுமா, என்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் நான் இங்கே தான் கைதாக இருக்கணும்னு சொல்லிட்டாரு. ஆனால் என்னை இந்த சிகப்பு சமுத்திரத்திலேருந்து காப்பாற்றணும்னா ஒருத்தரால் மட்டும்தான் முடியும்னு சொன்னார். அவருக்கு உண்மையான மனசு இருக்கணுமா, மற்றவங்க மேலே அவருக்கு நிறைய கருணை இருக்கணும்னு சொன்னார். என்னோட கடைசி நம்பிக்கை இந்த டிவி மட்டும்தான்ப்பா. சரி, நீ எனக்கு சொல்லுப்பா, என்னால் உனக்கு எப்படி உதவி செய்ய முடியும்னு சொல்லு. ஹரிநாராயணனால் மட்டும்தான்ப்பா எனக்கு உதவி பண்ண முடியும். ஏன்னா நம்ம கிராமத்திலேயே மற்றவங்க மேலே கருணை காட்டுற ஒரே ஆள் அவர் மட்டும்தான்.
ஜமுனா பிரசாதோட பையன் சொன்னதை கேட்டதும் கிராமத்து ஜனங்கள்லாம் அதிர்ச்சியானாங்க. இப்ப அவங்க எல்லாரோட பார்வையிலையும் ஹரிநாராயணன் மேல ஒரு மரியாதை ஏற்பட்டுச்சு.
நான் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். என்கிட்ட சொல்லுங்க, நான் உங்களை எப்படி காப்பாத்துறது? இந்த சிகப்பு சமுத்திரம் உங்கள் கண்ணுக்கு தெரியுதுல்ல? உங்கள் ரெண்டு கண்களையும் மூடிக்கிட்டு இதை பற்றி நீங்கள் யோசனை பண்ணுங்க. அப்போ உடனே நீங்களும் இந்த டிவிக்குள்ளே வந்துடுவீங்க.
ஜமுனா பிரசாதோட பையன் என்ன சொன்னாரோ அதே மாதிரி ஹரிநாராயணன் செஞ்சாரு. கொஞ்ச நேரத்துல அவர் கண்ணை திறந்ததுக்கு அப்புறம் சிந்தூர் சமுத்திரத்துக்கிட்ட ஜமுனா பிரசாதோட பையன் கூட அவர் நின்னுட்டு இருந்தாரு.
நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன் தான். ஆனால் இந்த இடத்துல இருந்து எப்படி என்னால் வெளியே போக முடியும்? அது எனக்கும் தெரியாதே.
ஹரிநாராயணன் ரொம்பவே ஆழ்ந்து யோசிக்க ஆரம்பிச்சாரு.
எனக்கு புரிஞ்சு போச்சு. அந்த சாது உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த மனுஷன் மனசால உண்மையா இருக்கானோ அவன் அவனோட கண்களை மூடிக்கிட்டு இந்த சிகப்பு சமுத்திரத்தை பற்றி யோசிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவனால் அந்த சிகப்பு சமுத்திரத்துக்கிட்ட வர முடியும்னா, அதே நல்ல மனுஷன் அவனோட கண்களை மூடிக்கிட்டு இந்த இடத்த விட்டு வெளியே போகிறத பற்றியும் அவன் யோசிச்சான்னா கண்டிப்பாக வெளியே போக முடியும்னு நினைக்கிறேன்.
இப்படி சொல்லிட்டு ஹரிநாராயணன் தன்னுடைய கண்ணை மூடிக்கிட்டாரு. கொஞ்ச நேரத்துக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் அந்த டிவி ஸ்கிரீனுக்கு வெளியில வந்து நின்னாங்க.
நீ உண்மையாவே ரொம்ப நல்ல மனுஷன் ஹரிநாராயண்.
கிராமத்து ஜனங்களோட பார்வைக்கு ஹரிநாராயணன் மேல மரியாதை இன்னும் அதிகமா கூடிடுச்சு. ஜமுனா பிரசாதோட பையன் இப்போ சாபத்துல இருந்து முக்தி அடைஞ்சிட்டாரு. ஹரிநாராயணன் இப்ப ரொம்ப சந்தோஷத்தோட தன்னோட வீட்டுக்கு வந்துட்டாரு.